Thiruppavai பதிமூன்று. புள்ளின் வாய் கீண்டானை. போதரி கண்ணினாய் என்று தாமரை பூவின் மலர்ச்சியையும் மானின் மருட்சியையும் உடைய பெண்ணை எழுப்புகிறாள் ஆண்டாள். ஏறார்ந்த கண்ணி யசோதை. அவள் கண்ணனை பார்த்து பார்த்து அவளின் கண்கள் அழகு கூடியதாம். அதுபோல கோகுலத்து பெண்கள் அழகிய கண்களை உடையவர்கள். கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான், காண்பன் அவன் கண்களாலே என்று அவனையே பார்ப்பதால் அழகு கூடியதாம். கண்ணும் கமலம், கமலமே கைத்தலமும் என்று அந்த தாமரை கண்களை பார்த்து பார்த்து இவர்கள் விழிகள் அழகோடு மிளிர்ந்ததாம். இவளோ போதரி கண் உடையவள். அவளை எழுப்புகிறாள் ஆண்டாள். புள்ளின் வாய் கீண்டானை. அன்று பறவை வடிவில் வந்த பகாசுரன் யமுனையின் கரையில் விளையாடிக் கொண்டிருந்த கண்ணனை விழுங்க கண்ணன் நெருப்பென சுட்டான். பொறுக்க மாட்டாமல் கண்ணனை உமிழ்ந்து அலகால் கொத்த முற்பட கண்ணன் தன் இரு கைகளால் கிழித்து அழித்தான். ராமனோ தீமன தரக்க திரள் அழித்தவன். சதுரமாமதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் என்று திருப்பாணாழ்வார் சொல்வது போல் ராவணனை மலரை கொய்வது போல் களைந்தான் என்கிறாள் ஆண்டாள். ஏன் பொல்லா அரக்கன்? அங்கு நல்ல அரக்கன் விபீஷணனும் உள்ளான். எனவே பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை பாடிக்கொண்டு பெண்கள் எல்லாம் பாவைக்களம் சென்று விட்டனர். கண்ணனை கண்டு இனிய மொழி பேசி பாட வந்தவர்கள் இப்போது அவன் வீரத்தை பாடுகிறார்கள். பெண்ணே, வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. ஆண்டாள் வாழ்ந்த காலத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு சுக்கிரன் கண்களுக்கு தெரியும் என்று ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். கிருஷ்ணன் நமக்கு கிடைக்கும் இந்த நல்ல நாளில் கிருஷ்ணானுபவத்தில் நீந்தி திளைக்காமல் பள்ளி கொண்டிருக்கிறாயே, கள்ளம் தவிர்த்து கபடத்தை விட்டு எங்களுடன் கூடி வா என்று ஆண்டாள் போதரி கண்ணினாயை அழைக்கிறாள்.